இப்படி நான் சொல்றதுனால யாருக்காவது வலிக்கும்னா வலிக்கட்டும். இதுக்கு நீங்க கொய்யோ முய்யோன்னு கத்துனாலும் கத்திக்கோங்க, அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா இது வாசு தேவேந்திர நல்லூர் தான். ஏன்னா ஆதி காலத்துல இங்க இருந்தது வெறும் மண்ணு தான், வெறும் விவசாய நிலம் தான். அந்த விவசாய நிலத்தை கிணத்தை வெட்டி, குளத்தை வெட்டி, அதுக்கு வாய்க்காலை வெட்டி விவசாய நிலமாக்கி அதுல விவசாயம் செஞ்சு இந்த உலகத்துல இருக்க உயிர்கள் எல்லாம் வாழ வைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்து அதுல ஒழுக்கமா மனித வாழணுங்கிறதுக்காக அர்த்தநாரீஸ்வரங்கிற ஆலயத்தை கட்டி அதுக்கு தேவையான வேலைகளை செய்து மனித நாகரிகத்துக்கே எடுத்துக்காட்டு எம் முப்பாட்டனாய் வாழ்ந்த தேவேந்திர குலத்துக்கே சொந்தம். நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுல பெருமைப்படுறவன் இல்ல, இந்த உலகுக்கே படியளக்கிற உழவன் சொல்றதுக்கு பெருமைப்படுறேன். ஏன்னா நாங்க சேத்துல கைய வச்சாதான் நீ எல்லாருமே சோத்துல கைய வைக்க முடியும். உடல்ல தெம்பு இருந்தாதான் நீ வாழேந்தி சண்டை போட முடியும். அதுக்காக தான் ஏறு போர் இரண்டு கண்கள் என்று தேவேந்திரர்கள் வீர மல்லர்கள் கூறுகிறோம். அன்பான தேவேந்திர சொந்தங்களே, வரலாறு நமக்கு முக்கியம்தான், நம்முடைய பாரம்பரிய மரபு முக்கியம்தான். அதே சமயத்துல இந்த சமூகம் கடந்து வந்த பாதையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்த ஒரு எழுபது எழுபத்தைந்து வருடமா தான் நம்ம மேல பல பிரச்சனைகள் திணிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி நம்ம மன்னர்கள் ஆண்டார்கள், போனார்கள், நம்ம தளபதியா இருந்தோம், எல்லாம் சரிதான். அதுக்கு இந்த மண்ணே ஒரு உதாரணம். ஏன்னா மாவீரன் வெண்ணிக்காலாடி கண்ட சமூகம் இது. வரலாறுல நீங்க எதா வேணாலும் வந்து அள்ளி தெளிக்கலாம். ஆனா அந்த யூசுப் கான் என்ற மருதநாயகம் அஞ்சு நடுநடுங்கியது என் முப்பாட்டை வெண்ணிக்காலாடிக்கு தான். இதுக்கும் உங்களுக்கு ஐயோ அம்மான்னு கத்துவீங்க. அப்ப வெண்ணிக்காலாடி வெண்ணிக்காலாடி தான். ஒரு அரசாங்கமே இருந்தாலும் ஒரு டிஜிபியே இருக்காரு, டிஜிபி வந்து மக்களை காப்பாத்துறாரு. இங்க இருக்கிற எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் தான் வந்து பணியில இருக்காங்க. அது மாதிரிதான் நீங்க என்னதான் வந்து எவ்வளவு பெரிய இதுல இருந்தாலும் அன்று போர்க்களத்தில் நின்றவன் இந்த மல்லன் என்ற தேவேந்திரன் தான். எல்லா பாரம்பரிய மரபும் எங்களுக்கே சொந்தம். இதை நீங்க இன்றைய தலைமுறையில இளைஞர்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வரலாறு முக்கியம் உங்களுக்கு, அதே சமயம் உங்களோட முன்னோர்களோட வாழ்வியல் முக்கியம், இந்த மண்ணு முக்கியம். இவ்வளவு பாரம்பரியம் மிக்க இந்த வாசுதேவநல்லூர்ல அடுத்த தலைமுறை எதை நோக்கி போகுதுங்கிறத யோசிக்க யோசிக்க வேண்டிய நிலைமையில இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால், அடுத்து நீங்க ஒரு டாக்டரா, இன்ஜினியரா, அரசு ஊழியர்களா, அதுல என்ன ஊழியர்களா வேணாலும் வாங்க, அதுல நீங்க போய் ஒரு தொழிலதிபரா என்ன செய்யணும், நீங்க வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வர வைக்கணும். நம்ம சமுதாய வரலாறை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ, எப்படி நம்ம அடையாளமான இந்த சிவப்பு பச்சையை தூக்கி சுமக்கிறீங்களோ, அதே போல அது உங்கள் அடையாளம் என்றால் உங்களை தனி மனிதர்களாய் உலகத்துக்கு காட்டுற ஒன்னே ஒண்ணு இந்த அரசு ஊழியர்கள் போல் நீங்கள் வரணும்.
ஒரே நாள் திருவிழாக்கு சிவப்பு பச்சையை தலையில கட்டிட்டு ஆடிட்டா மட்டும் இந்த சமூகம் உயர்ந்துராது. இறந்தவர்களோட டிஷர்ட்டை வச்சுட்டு தூக்கிக்கிட்டு ஆடுனா மட்டும் இந்த சமுதாயம் வளர்ந்துராது. இன்னைக்கு இறந்தவன் குடும்பம் என்ன பண்ணுதுன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு ஆடுனவனு கேட்டா தெரியாது. இன்னைக்கு அந்த குடும்பம் என்ன கஷ்டப்பட்டு இருக்கு, அந்த குடும்பத்தோட வழக்கு நிலைமை என்ன, அந்த வழக்கு நடத்துற நிலைமை என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம இன்னைக்கு கடந்து வரப்ப இந்த வாரம் முழுக்க இந்த திருவிழாவை கொண்டாடுறதுக்கு உங்க அம்மா குழுவில எவ்வளவு பணம் வாங்கி வச்சிருக்காங்க, அந்த குழு இந்த இந்த சமூக பொருளாதார ரீதியான மிகப்பெரிய இக்கட்டுல இருக்கும். தயவு செய்து உங்களுக்கு முன்னாடி இருக்க பெரிய சவால் கல்வி, பொருளாதாரம், அரசியல். இந்த மூணுல இந்த சமூகம் முன்னெடுத்து போகணும். உங்க இலக்கு முழுக்க படிப்புல இருக்கணும். படிங்க. எல்லாரும் அரசு ஊழியர் ஆகணுங்கிறதுலாம் இல்ல. ஏன் உங்களால முடிந்தவங்க அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதற்கு அடுத்தபடியா பாருங்க, எத்தனையோ மிகப்பெரிய தொழில் படிப்புகள் இருக்கு, அதெல்லாம் படிங்க. ஒண்ணும் பண்ண முடியாம இந்த பத்தாவதுல இருந்தா அதோட விட்டுறாதீங்க. ஐடிஐ இருக்கு, பாலிடெக்னிக் இருக்கு, எல்லாத்தையும் படிங்க. உங்களுக்கு ஒரு தொழில் இருந்தா உங்களுக்கு சோறு போடும். இன்னைக்கு ஒரு டிரைவர் வேலை தெரிஞ்சா இன்னைக்கு அவன் எப்படி போய் பொழைச்சுக்கிறான். அது மாதிரி தொழில் வேணும். மம்மட்டியை பிடிச்சிட்டே வாழ்க்கையை ஓட்டலாம்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு மண்ணெல்லாம் விஷமா மாறிடுச்சு, ரசாயனமா மாறிடுச்சு. இனி எத்தனை காலத்துக்கு விளையும்னு கூட தெரியாத சூழ்நிலை நம்ம சூழ்நிலை போயிட்டு இருக்கு. தயவு கூர்ந்து படிங்க. ஒரு அரசியல் புரிதலோட இருங்க. அரசியல் தப்பானது கிடையாது. நல்ல அரசியல் களத்துக்கு போங்க. பொது ஜனநாயக அரசியல்ல உங்களை முன்னிறுத்துங்க. அதுல இருக்கிறவங்களுக்கு நீங்க ஊக்கப்படுத்துங்க, அவங்க கூட பயணம் பண்ணுங்க. அதே சமயம் தொழில் பண்ணுங்க. அதே போல் சமூக ஒற்றுமையா இருங்க. இந்த வாசுதேவநல்லூர்ல இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் உங்க நாட்டாமைகளை எடுத்து முடிக்கிறதுக்கு படுற பாடம் முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. நமக்கு எல்லாம் ஈஸியா தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவங்க நிக்கிறப்ப படுற கஷ்டங்கள் ரொம்ப அதிகம். அதை மனசுல வச்சு நீங்க செயல்பட்டு நீங்களும் அந்த அதிகாரத்திற்கு முன்னாடி ஒரு பீஸ் கமிட்டியில போட்டு தாசில்தார்ட்ட உட்கார்றோம், அதே தாசில்தாரா நீங்க இருக்கணும். ஒரு டிஎஸ்பி போய் நிக்கிறோம், அந்த டிஎஸ்பியா வாசுதேவநல்லூர் சார்ந்தவங்க இருக்கணுங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பு. அதுதான் இந்த சமூகத்துக்கான வெற்றி. ஆயுதம் என்னைக்கு வெற்றியை தராது. அதற்காக ஆயுதத்தை எதிர்ப்பவன் நான் இல்லை. ஆயுதம் உன் பாதுகாப்பு கண்டிப்பா வேணும். அதற்காக அதுவே முடிவில்லை. பேனா அதை விட கூர்மையானது. இன்னைக்கு படித்து நீங்க அதிகாரத்தை புடிச்சிட்டீங்கன்னா உங்க முன்னாடி எல்லாருமே கைகட்டி தான் நிக்கணும். படித்த அதிகாரி, ஒரு தாசில்தார், ஒரு சப் கலெக்டர், ஒரு கலெக்டர், எஸ்பி முன்னாடி போய் ஜாதியை பார்க்க முடியுமா? அங்க அதெல்லாம் அழிந்து போகும். பொருளாதாரம் வந்துட்டாலும் அவ்வளவுதான், அங்க ஜாதி கிடையாது. தயவு கூர்ந்து நம்மளை எவ்வளவு பேர் என் மேல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா சமூகத்தோட பகை எனக்கு. இதை நான் எங்க வேணாலும் எதுக்கு நான் தயாரா இருக்கேன். என் சமூகத்துக்கு ஒண்ணு என்றால் நான் எதிர்ப்பதனால் பிரச்சனையோ பகையோ வழக்க வரும்னா அதை நான் தொடர்ந்து செய்வேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்னு தான் வாழ்றேன். இன்னைக்கு இவர் வந்துதான் இங்க பண்ணிட்டாரு, இருக்கங்குடியில பண்ணிட்டாரு, அங்க பண்ணிட்டாரு, என்ன பண்ணிட்டோம்? நான் என் உரிமையை கேட்கறது உனக்கு வந்து கஷ்டமா இருக்குன்னா அதை நான் கேட்க தான் செய்வேன்.
என்ன என் உரிமை நான் பண்றேன், உனக்கு என்ன வலிக்குது? இதெல்லாம் வந்து யாரு யாருக்கும் சொந்தம் கிடையாது. இது சுதந்திர நாடு, அரசியல் சாசனம் உள்ளது, ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்மளை பாக்குறாங்கன்னு நீங்க இதுல புரிஞ்சுக்கோங்க. அதே போல உங்களுக்கு ரெண்டு சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு பன்னி சேத்துல உருண்டு நேரம் நம்மளை நோக்கி வருது, அதுக்காக போய் நம்ம போயிட்டு அந்த பன்னியை வந்து விட்டு விலகி போவோமா, இல்ல போய் அதை போய் உரசுவோமா? அது போல் நீங்க உங்களை தயவு செஞ்சு வன்முறையிலிருந்து விலக்கி உங்களோட அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கும் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கும் முன்னோக்கி போங்க. பெரியவங்களை மதிங்க, தயவு செஞ்சு கடவுள் பக்தியோட இருங்க. அடுத்த வருடம் இந்த அரசு ஊழியர்கள் இதை போல் இன்னும் நான்கு மணி நேரம் அனைவருக்கும் பரிசளிக்கும் ஒரு நிலைமையை எங்க உருவாக்கி கொடுங்க. என்ன ஒரு புத்தகம் முதல்ல ஒரு லைப்ரரி இந்த ஊர்ல கொடுத்ததுக்கு நான் உங்களை பாராட்டுறேன். உங்களோட வழிகாட்டுறதோட இந்த சமூகம் மென்மேலும் வளர வேணும். இளைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. அடுத்த கட்ட நகர்வுங்கிறது உங்களுக்கு இந்த மூணு தான், கல்வி, பொருளாதார, அரசியல் என்றுமே உங்களுக்கு விடுதலையை தரும், வேற எதுவும் விடுதலை தராது. சமூக ஒற்றுமையே நம்மளை காக்கணும்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு எழுச்சி உரையை வழங்கிய.
கருப்பசாமி சவத்ததுண்ட ஐயா சவத்ததுண்ட தலையில் கட்டி ஏறி வேட்டை ஆடி வரா. கருப்பனுக்கு பார்க்காம.